ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே. தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன். யானுனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன். எங்கெழுந்து அருளுவது இனியே.
முண்டகோபநிஷத்தில் சமான விருட்சம் அப்படின்னு ஒரே மரத்தில் ரெண்டு பறவைகள் இருக்குது. துவா சுபர்ணா அப்படின்னு ரெண்டு பறவைகள் இருக்குதான் ஒரே மரத்தில். சமான சகா ரெண்டுமே இணை பிரியாதவை. அது முக்கியம். ஒரே விருட்சங்கிறது முக்கியம். ஒரே மரத்தில் இரு இணை பிரியாத இரண்டு பறவைகள் சமான அந்தஸ்து இருக்குது. அதில் ஒன்று வந்து பிப்பலம் சுவாதி அத்து. அந்த பிப்பலங்கிற அந்த பழத்தை, பிப்பலம்னா அந்த அரச மரத்து பழம் அல்லது ஆலின் பழம், அது பிப்பலம்னு சொல்கிறாங்க. அரச மரத்துக்கு பிப்பல் அப்படின்னு இங்கிலீஷ் நாங்கள் பீப்பிள் ட்ரீ அப்படின்னு சொல்லுவோம். பிப்பலம் அது வந்து சுவைச்சு சுவைச்சு சாப்பிட்டுதான். இன்னொரு பறவை அதை சாட்சியாக சும்மா பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்குதான். அது அபிஷாக சீதி அப்படின்னு சொல்லலாம். அபிஷாக சீதின்னா பிரகாசித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சாட்சியாக. இந்த பறவை எதை குறிக்குதுன்னா ஒரு ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் குறிக்குது. ஒரு மரத்தில்ங்கிறது இந்த சரீரத்தை குறிக்குது. இந்த சரீரத்தில் தான் ரெண்டுமே குடியிருக்குது, பரமாத்மாவும் ஜீவாத்மாவும். இந்த ஜீவாத்மா தான் பழத்தை சாப்பிட்டுட்டு கர்ம பலனை அனுபவிக்குது சரீரத்திலிருந்து. அதே பரமாத்மா உள்ளே இருந்துட்டு வெறும் சாட்சியாக மாத்திரம் அனுபவத்தில் ஈடுபடாமல் அப்படியே இருக்குது. அது ரெண்டு பேர் உண்மையில் இருக்கிறாங்களா? ஒருத்தனுக்கு சேத்திரஜன்னு பேர். சேத்திரன் அந்த உடம்பியை வந்து உடம்பை வெளிச்சம் கொடுக்குறான், அதனால் அவனுக்கு சேத்திரஜன். இந்த ரூமுக்கு லைட் போட்டால் மாதிரி இந்த உடம்புக்குள்ளே ஒரு லைட் எரியுது, பல்பு. அவன் சேத்திரஜன். அவனை ஜீவன்னு சொல்கிறோம், ஜீவாத்மா. அவனை ஏன் ஜீவாத்மா அப்படிங்கிறன்னா அது ஆத்மா தான். ஆனால் இந்த சத்துரஜஸ் தமசுன்ற குணத்தினால் ஆகப்பட்ட இந்த உடம்புக்குள்ளே சிக்கி இருக்கிறான்.
சிக்கலை. அவன் அனாதி காலத்துலேருந்து சிக்கி இருக்கிறதா அவன் வந்து தன்னை நினைத்து கொண்டிருக்கிறான். அதனால் அந்த உடம்பு விட்டு போக அவனுக்கு பிரியமே இல்லை. பார்க்குறான், உடம்பு படுத்தா நானும் படுக்கிறேன், உடம்பு நடந்தால் நான் நடக்கிறேன், உடம்பு புஷ்டியானால் நானும் புஷ்டியாக இருக்கிறேன் அப்படின்னு நானும் உடம்பு ஒன்று அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருக்கிறான். இப்படி ஒரு சேத்திரஜன் உள்ள பரமாத்மாவே அனாதி காலத்தில் இருக்கக்கூடிய அந்த சம்பந்தத்தினால, அந்த எப்படிப்பட்ட சம்பந்தம், அது அத்தியாச சம்பந்தம்னு அப்புறம் பார்ப்போம். இப்போ உண்மையாக ஒரு சம்பந்தம்னு வச்சுக்குவோம். திடீர்னு ஒரு கல்யாணத்தில் ரெண்டு பேரை சம்பந்தப்படுத்திட்டோம்னா ஆணும் பெண்ணும் அவங்க வந்து உஷாராக இருப்பாங்க. பாப்போம் பிடிக்கிற வரைக்கும் பாப்போம், அப்புறம் ஒதுங்கிக்கலாம் அப்படின்னு முன்கூட்டி எல்லாம் வச்சுக்கிறாங்க. அப்படி தானே இப்போ வழக்கெல்லாம் இருக்குது. தெரிஞ்சு சம்பந்தப்படுத்தோம்னா நாம் பின்னாடி வந்து பிரிஞ்சிக்கலாம் அப்படின்னு. இது அனாதி காலத்தில் பிறக்கும்போதே ரெட்டை பிறவி மாதிரி பிறந்துட்டோம். எப்படி நம்ம கல்யாணத்தில் பிரிக்க முடியும்? அவங்க சர்ஜிக்கலாகவும் சொல்லிட்டாங்க, இது பிரிக்க முடியாது. அந்த மாதிரி இந்த சரீரத்துக்குன்ற உபாதிகளுக்கு இந்த ஆத்மா, அதாவது நான் இந்த சரீரத்தோட விட்டு பிரியாமல் இருக்கிறேன். சரி, இந்த சரீரத்தை எரிச்சிட்டாங்கன்னா அப்புறம் விட்டுடுவேன்னா இன்னொரு சரீரத்தில் இருக்கிறேன், பிரேத சரீரத்தில். சரி, அதை வந்து இவங்கெல்லாம் பிண்ட தர்ப்பணம் கொடுத்து அதை கரைச்சிட்டாங்கன்னா ஜல சரீரத்தில் இருக்கிறேன். இப்போ சரீரத்தை விட்டு நான் இல்லாமல் இருந்ததே இல்லையே, அப்போ எப்படி நான் வந்து சரீரம் இல்லைன்னு என்னால் சொல்ல முடியும்? போகும்போது கூடவே வருது கால், அதனால் கால் எனக்கு வேறேன்னு சொல்லுவோமா? தலை எனக்கு வேறேன்னு சொல்லுவோமா? என்னைக்கா ஒரு நாள் கழட்டி வைக்கிறது பார்த்தோம்னு சொன்னால் இந்த கோட்டி எனது கழட்டி வச்சுடுவேன், கண்ணாடி எனது கழட்டி வச்சுடுவேன். இந்த உடம்பை நம்ம கழட்டி வச்சதே இல்லையே. ஒரு உடம்புனா அடுத்த செகண்ட் இன்னொரு உடம்புல இருக்கிறோம். உடம்பு இல்லாமல் இருந்த நேரமே கிடையாது. இப்படி அனாதிகால கல்பக்கோடியாக நம்ம இந்த சரீரத்தோட ஒரு அதே பரமாத்மா சரீரத்தை அபிமானம் பண்ணிக்கிட்டு அதில் சிக்கி இருக்கிற மாதிரி அது நினச்சிடுச்சு. அது சிக்கவே இல்லை. அதை சொல்கிறதுக்கு தான் இந்த இன்னொரு பறவை சிக்காமல் இருக்குது. மாணிக்கவாசகர் சொல்கிறாரு, அந்த பறவை தான் பால் நினைந்து ஊட்டும் தாய் மாதிரி இந்த சரீரத்தில் இருந்துட்டு எல்லா புலன்களுக்கும் வெளிச்சம் தருது, அந்த கரணத்துக்கு வெளிச்சம் தருது. இந்த பரமாத்மா தான் ஜீவாத்மாவாக இருந்து கொண்டு போஷிக்குது. நான் கூட சில சமயத்தில் நான் ஆத்மாவை மறந்துடுறேன், ஆத்மா என் சரீரத்தை மறந்ததே இல்லை. அது எப்பொழுதும் அது பிரகாசிக்கிட்டே இருக்குது. நான் முதல்ல இந்த உடம்பை சிக்கனை பிடித்தேன், இப்போ உன்னை நான் சிக்கனை பிடித்துட்டேன். நீ சரீரத்தில் சிக்கிட்டோம்னா அனாதிகால சிக்கல் அது, அதுக்கு தீர்வே கிடையாது. அஜ்ஞானத்தினால வந்த சிக்கல்னா ஞானத்தில் போயிடுச்சு. நல்ல வேளையாக நமக்கு அஞ்ஞானத்தினால வந்த இந்த சிக்கல்.
நம்ம சிக்கல் சுந்தரவடி வேலை பிடிச்சிட்டோம்னா அப்புறம் இந்த அனாதிகால சிக்கல்லேருந்து வலு வந்துடலாம். அப்புறம் நம்ம சிக்கல் வெடிவு இருக்குது, பித்யதே ஹிருதய கிரந்தி அப்படின்னு முண்டகம் தான் சொல்லுது. இந்த பாட்டு அப்படி சொல்லுது. எனக்கு உள்ளே இருந்துக்கிட்டு என் நேரமும் எனக்கு பால் கொடுத்துட்டு இருக்கிறியே, இந்த பிரகாசித்துட்டு அறிவுடையவனாக இந்த அந்த கரணத்தை பிரகாசம் கொடுக்குறியே, ஒரு நாளும் இந்த தீபம் அணையாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறியே. அப்புறம் தந்தனு அது சொல்லுங்க.
தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை, தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை, சங்கரா யார்கொழு சதுரர் அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது உன் பின்பால் சிந்தை நீ கொண்ட சிந்தையே கோயிலாய் கொண்ட செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே.
ஒரு பார்கெயின் பண்ணுறார். ஒரு பொருளை கொடுத்தோம்னா அதுக்கு பார்கெயின் பண்ணுறதுக்கு, பார்கெயினா பண்டமாற்று. காந்திநாதன் கூட சொன்னார், அவங்க ஊரில் விளையிற பொருளை கொண்டாந்து இங்கே கொடுத்துட்டு மிளகாயை வாங்கிட்டு போயிடுவாங்களாம். அங்கேருந்து அவங்க பணியாரம் தான் சுட்டு கொண்டு வருவாங்களாம். கூட நிறைய ஒரு பணியாரத்தை கொடுத்தோம்னா அவ்வளோ சுவையாக இருக்குமா, அதிரசம் பணியாரம். அவங்க பதிலுக்கு அதை வந்து மிளகா வத்தலை வாங்கிட்டு போவாங்க. இப்போ பண்ட மாற்றில் நமக்கு தெரியாமல் ஒரு ஈக்குவேஷன் இருக்குது, இவ்வளோ கூடைக்கே இவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு. ஆனால் இங்கே ஒரு பண்ட மாற்றம் நடக்குது இறைவனுக்கும் எனக்கும். இந்த நாற்றம் பிடித்து அழுகி போகின்ற பயனற்ற ஒரு சரீரம், உடஞ்ச பானையை கூட எடுத்து நாளைக்கு ஓடுன்னு எடுத்து வைப்பாங்க எதாவது வழிக்க. ஆனால் இது ஒரு நாள் கூட வச்சிருக்க மாட்டாங்கிறாங்க, எப்போ எடுக்க போகிறாங்கன்னு எல்லாரும் கேட்குறாங்களே, இன்னுமா எடுக்காமல் இருக்கிறாங்கன்னு கேட்குறாங்களே. பழைய பாத்திரக்காரன் கூட எதேதோ உடஞ்சி போனதெல்லாம் வாங்கிட்டு போகிறான். ஒரு வீட்டில் ஒரு வயசான பாட்டி இருந்து எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா யாரும் எடுக்கிறதே இல்லையே. அந்த மாதிரி உடம்பை நான் கொடுக்குறேன், ஆனால் அவர் தன்னை இந்த அகிலாண்ட நாயகன் தன்னையை கொடுக்குறாரே. இதில் யார் இது இங்கே சதுரர்? இங்கே என்ன ஈக்குவேஷன் இருக்குது? சதுரர்னா திறமைசாலி. நான் எதை கொடுத்து எதை வாங்கிட்டேன் பாரு, செல்லாத காசு கொடுத்துட்டு நான் ஒரு பெரிய மாளிகையே வாங்கிட்டேன். அப்புறம் ஏமாளி அவர்.
ஏன்னா அவர் பால் நினைந்தோட்டும் தாய். அப்புறம் என்ன சொன்னீங்க? இம்மையே யானுனை சிக்கென பெற்றேன். எப்படிப்பட்ட ஆனந்தம் அது? உழப்பிலா ஆனந்தம், அழியாத ஆனந்தம். உழப்பிலானா அழியிறது, உழப்புனா அழியிறது, உழப்பிலானா அழியாதது. மற்ற ஆனந்தம்லாம் கொஞ்ச நேரத்தில் அழிஞ்சிடும். அந்த ஆனந்தம் ஏதாவது ஒரு விஷயத்துலேருந்து வந்ததுனால விஷயம் தீர்ந்த பிறகு ஆனந்தம் அழிஞ்சிடுது. ஆனால் இது வந்து விஷயம் நானே, இந்த விஷயம் அழிய போகிற விஷயம் இல்லை. அந்த விஷயம் ஆனந்த சுரூபமானது. அதை அடைஞ்ச பிறகு ஆனந்தத்துக்கு எனக்கு என்ன குறைச்சல் இருக்குது? அது உலப்பிலா ஆனந்தம். மாணிக்கவாசகர் வந்து சந்த அடையோல தான் எழுதுறார் பாட்டை. ஆனால் ஒவ்வொரு சொல்லுக்கும் பயனில்லாத ஒரு சொல்ல அவர் போடுறதே இல்லை. அது நம்ம ஊன்றி கவனிச்சோம்னா நமக்கு அதனுடைய உள் விளக்கம் தெரியுது. இப்போ துவா சப்பர்ணாங்கிறது நம்ம உடம்புக்குள்ளேயே நானுங்கிறதுல ரெண்டு பட்சி இருக்குது. ஆனால் உண்மையிலே ஒரே பட்சி தான். ஒன்று சிக்கினது, ஒன்று சிக்காதது. ஒன்று வலையில் சிக்கிடுச்சு, ஒன்று வந்து சிக்காமல் இருக்குது. அப்படி ரெண்டு பேர் இருக்கிறாங்களான்னா அகங்காரங்கிறது தான் இந்த சிக்கியது, அறியாமையில் சிக்கியிருக்குது. பரமாத்மாவும் அங்கே தான் இருக்குது, அதை இந்த உபாதியோட சிக்காமல் இருக்குது. இப்போதைக்கு நம்ம வந்து பரமாத்மா சிருஷ்டிகர்த்தா, அவர் இந்த உடம்புலையும் இருக்கிறார். சிருஷ்டியில் ஒரு சிருஷ்டம், நாம் ஒரு கிரியேட்டட் பீயிங் அப்புறம் ஜீவன், நாம் இங்கே இருக்கிறோம், நாம் அதுக்குள்ளே இருக்கிறோம். இப்போ நம்முடைய அறிவு யார் அப்படின்னு கேட்கும்பொழுது பார்த்தா சிக்கினதாக நீ நினைக்கிறது உண்மையிலே சிக்காத அந்த பரமாத்மா தான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு பரமாத்மாவை நம்ம மாறுறதில்லை, பரமாத்மா நானுன்னு கண்டுபிடிக்கிறோம். அந்த பார்கெயினில் நம்ம கொடுத்தது என்ன? அகங்காரத்தை தான் நம்ம வந்து பார்கெயின் பண்ணுறோம். அகங்காரத்தை நம்ம கொடுத்த உடனே அவர் வந்து பரமாத்மாவை தன்னையே கொடுத்துட்றாரு. தந்தது என் தன்னை கொண்டது உன் தன்னை சங்கரா ஆர்குலோ சதுரர் அந்தமொன்றில்ல ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது என்பால். நீ எனக்கு ஆனந்தத்தை கொடுத்த, அந்தம் இல்லாத ஆனந்தம், முடிவில்லாத ஆனந்தம். ஆனால் நான் உனக்கு என்ன கொடுத்தேன், நான் என்ன கைமாறு செய்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது ஒரே ஒரு கைமாறு தான் நம்ம கொடுத்துருக்குறோம், அகங்காரம்ன்றதை மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்குறோம். அதை அவர் வச்சுட்டு என்ன பண்ண போகிறாரு? மகாபலி சக்கரவர்த்தியும் அகங்காரத்தை கொடுத்து தான் விஷ்ணுவால் ஆட்கொள்ளப்பட்டான். அந்த அகங்காரம் ஒன்று இருக்கிற வரைக்கும் விஷ்ணுவுக்கே தானம் தரான். யாருக்கு என்ன கொடுக்குறான் பாருங்க. அகங்காரம் போன பிறகு விஷ்ணுவே தானமாக கொடுத்துட்டார்.
இப்படி இன்றைக்கி நல்ல ஒரு வேதாந்த அறிமுகத்தோடு ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்றைக்கி யார் யார் பேச போகிறாங்க? கற்பகம், பஞ்சகோஷ விவேகம், அப்புறம் சுவாமி நீ ஆத்மா பற்றி பேச, நீங்கள் அவஸ்தாத்திரயம். புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, என் உடம்புக்குள்ளேருந்து நீ தான் புறம் புறம் திரிந்த. புறம் புறம் திரிந்தன்னு என்ன? தூக்கம், நனவு, கனவு, இதுதான் முப்புறம். முப்புறம் எரி செய்த பெருமானே, முப்புறம் எரித்தவர். திரிபுர ரகசியம், திரிபுர தகனம், திரிபுர சுந்தரி. இந்த திரிபுரம் திரிபுரங்கிறது வந்து இது இந்த மூணு அவஸ்தை தான். அதுதான் அவர் முதல்வர் சொன்னார். புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, நீ தான் அங்கெல்லாம் போயிட்டு இருந்த. அவர் எரிச்சிட்டார் முப்புறத்தை. இந்த ஞானத்தெல்லாம் நாமளும் எரிச்சிடுறோம். அவர் எரிக்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக அம்பெல்லாம் எடுத்து இல்லையா, மூணு பக்கம் பார்த்து சிரிச்சாராம். சும்மா புன்முறுவல் தான் பூத்தாராம். அந்த வெள்ளிக்கோட்டை, இரும்பு கோட்டை, தாமிரக்கோட்டை எல்லாமே தகர்ந்து போச்சான். அது உண்மையில் இருந்தால் தானே தகர்க்கிறது. புல்டோசர்லாம் வச்சு தள்ளுறது அது கற்பனையில் ஏற்பட்ட அது கயிறில் தெரிகிற பாம்பு. அது பாம்பு முன்னையும் இல்லை பின்னையும் இல்லை. அது அதனால் அவர் சிரிச்சார், இதை போய் பாம்புங்கிறாங்களேன்னு.
அப்புறம் என்னென்ன
நனவு, கனவு, உறக்கம். ஆமாம், அதை தகர்க்கணும்னா பெரிய பெரிய கோட்டைங்களாக இருக்கிறதுனால அவங்க ஒருத்தர் ஒருத்தர் வந்து சந்திக்க மாட்டாங்க, ஒன்றாவே சேர மாட்டாங்களா. அந்த புராண கதைப்படி 3 பேரை ஒரே சமயத்தில் அடிக்க முடியாது. ஆனால் 3 பேரை ஒருத்தன் தப்பிச்சிருவான் அப்படின்னு அதெல்லாம் தானே. நனவு இருக்கும்போது கனவு இருக்காது, கனவு இருக்கும்போது உறக்கம் இருக்காது. தான் அந்த கதையில், புராண கதையில் அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் அவங்கள வந்து இவர் வந்து புன்முறுவலாலேயே கொண்டுட்டார். அதுக்கு ஒரு பாட்டு இருக்குல்ல, குமிழ் செவ்வாய் புன் சிரிப்பும். அதை ஏன் அப்படி வந்து சிரிச்சு உடைச்சதா இருக்குன்னா அதுக்கு அர்த்தம் என்னென்னா, அது உண்மையிலே கோட்டையாக இருந்ததுன்னா அது வந்து பெரிய பெரிய டெமாலிஷன் எக்ஸ்பர்ட்டை யூஸ் பண்ணலாம். கயிறில் தெரிகிற பாம்பு அதை அழிக்கிறதுக்கு கூப்பிட்ருக்காங்க. என்ன யாருங்கன்னா ஒரு பாம்பு இருக்குதுங்க, நான் என்ன பண்ணேன், சிரிக்க தான் போவேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சிரிக்கிறீங்க, அது போயிடுச்சு பாருங்கள், இப்போ பாருங்கள், காண போயிடுச்சுங்களே. இவர் சிரிச்சார், காணாம போயிடுச்சுங்க அப்படின்னு. அவர் சிரிக்கவும் இல்லை, காணாமல் போகவும் இல்லை. இதெல்லாம் அந்த பாட்டுக்குள்ளே இருக்கிற அற்புதமான ரகசியங்கள்.
மந்தஸ்மிதம். மந்தஸ்மிதம்
ம் அதான் ஸ்மிதா.
ஸ்மித ஸ்மித சுந்தர முகாரவிந்த. ஸ்மித அப்படின்னா சிரிக்கிறது, மந்தம் அப்படின்னா ரொம்ப பளிச்சுன்னு தெரியாமல் புன்முறுவல் அப்படின்னு நம்ம தமிழை சொல்கிறோம். மந்த ஸ்மித. சரி, நம்ம ஆரம்பிச்சுக்கலாமா? இன்றைக்கி காலையில் நீங்களும் ஆத்மாவும்
அவசரத்தை
அவசாத்திரயம், அதுக்கப்புறம் ஈவினிங் ஆத்மாவும் நீங்கள் ஐக்கியம், ஐக்கிய பாவம், கலை சொற்கள் சொல்லிவிட்டு ஐக்கியம் பண்ணுவார்.
கலை சொற்கள் ஒரு.
சரி, ஆரம்பிச்சுக்கலாமா? நான் விடை பெற்றுக்கிறேன்.